YouTube is a trade. அது ஒரு வர்த்தகம், அது ஒரு வருமானம் ஈட்டுகிற ஒரு இடம். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இல்ல, அபிஷேகம் இலவசம், சுகம் இலவசம், அற்புதம் இலவசம், இதெல்லாம் இலவசம். ஆனா ப்ராடக்ட் இலவசம் கிடையாது.
மத்தேயு புத்தகம் பத்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது அவர் தம்முடைய பனிரெண்டு சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகலவித வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ம். ம். இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அற்புதங்களை செய்வதற்கான அதிகாரத்தை கொடுத்து விட்டார். கொடுத்துட்டு அடுத்து பாத்தீங்கன்னா அதற்கு சம்பந்தமே இல்லாம வசனங்களை பேசிக் கொண்டிருக்கிறார் இயேசு கிறிஸ்து. என்ன செய்திருக்க வேண்டும்? உங்களுக்கு நான் என்ன கொடுத்து விட்டேன்? சகல அதிகாரத்தையும் கொடுத்து விட்டேன். ஆகையால் யார் பிசாசை துரத்துகிறானோ அவன் எனக்கு பாத்திரன், யார் நோய்களை சுகமாக்குறானோ அவனே என்னுடைய சீசன். அப்படித்தானே சொல்லியிருக்கணும். அதுக்கப்புறம் அப்படி சொல்லவே இல்லை, சம்பந்த சம்பந்தம் இல்லாம பேசி வச்சிருக்கிறார். இதையெல்லாம் கொடுத்துட்டு அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, எட்டாவது வசனம்.
வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள்.
ம் இலவசமாய்
பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள்.
அப்புறம் இவங்களுக்கு என்ன சாப்பாடு? எல்லாத்தையும் இலவசமா கொடுத்துட்டு இவங்க எப்படி சோறு சாப்பிடுறது? இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். அப்ப இவங்களுக்கு எப்படி சாப்பாடு கிடைக்குங்க? ஒரு நோயை சுகமாக்குனா ஒரு ஐம்பது ரூபா எனக்கு வரி போட்டு அப்படி ஒரு இதை பண்ணாதானே ஏதாவது கிடைக்கும். அடுத்து அவர் என்ன சொல்றாரு பாருங்க,
உங்கள் கச்சைகளில் பொன்னையாவது வெள்ளியையாவது செம்பையாவது வழிக்காக பையையாவது இரண்டு அங்கிகளையாவது பாதரட்சைகளையாவது தடியையாவது தேடி வைக்க வேண்டாம். வேலையாள் தன் ஆகாரத்துக்கு பாத்திரனாயிருக்கிறான்.
வேலையாள் தன் ஆகாரத்துக்கு பாத்திரனாயிருக்கிறான். நீங்க எங்க போறீங்களோ யாரோ ஒருத்தரை நான் ஏற்பாடு பண்றேன், அங்க நீங்க சாப்பிடுவீங்க. That's it, அவ்வளவுதான். இன்னொரு இடத்துல வாசிக்கிறேன், யாராவது ஒரு வீட்டுக்கு போங்க, நீங்க சமாதானத்தை கட்டளையிடுங்க, ஒருவேளை ஏற்றுக்கொண்டால் நீங்க போய் சாப்பிடுங்க, இல்லைன்னா தயவுசெய்து என்ன பண்ணிருங்க, வந்துருங்க. வேலையாள் தன் ஆகாரத்திற்கு பாத்திரவானாய் இருக்கிறான் என்கிற வசனத்தை எங்கே உபயோகிக்க வேண்டும்? யாரிடத்துல பேசணும்? சும்மா சபையில எல்லா இடத்துலயும் போயிட்டு எல்லார்கிட்டையும் பணத்தை வாங்குவதற்காக வேலையாள் இதற்கு பாத்திரனாய் இருக்கிறான்னு சொல்றது சரியா? இல்ல அவர் யாருக்கிட்ட சொன்னார் தெரியுங்களா? உங்கள் கச்சைகளில் பர்ஸ்ல எதை வைக்காதீங்க, பொன்னையாவது அப்படி சொல்லி இதை சொல்ல முடியுமா? அப்படித்தான் வசனம் சொல்லியிருக்கு. நீங்க போகும்போது உங்கள் கச்சைகளில் பொன்னையாவது என்ன பண்ணாதீங்க, வெள்ளியையாவது செம்பையாவது. அர்த்தம் என்னன்னா எதையுமே வைக்காதீங்க, ஆண்டவர் சந்திப்பார், வேலையாள் அதற்கு பாத்திரவானாய் இருக்கிறான். இதை அப்படியே இன்றைக்கு நாம் பயன்படுத்த முடியாது. ஏன்னா நாம இப்ப ஒரு புதிய உடன்படிக்கையின் ஊழியத்திற்குள்ள வந்துட்டோம். ஆண்டவர் போயிட்டு யாராவது உங்களை ஏற்றுக்கொள்ளலைன்னா உங்க செருப்பை தூசியை என்ன பண்ணுங்க, அப்படி தட்டி விட்டுட்டு வாங்கன்னா, இன்னைக்கு நாம போயிட்டு அப்படியே செருப்பை அப்படி தட்டி விட்டுட்டு ரெண்டு ரெண்டு பேரா அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த உபதேசத்தின் நீதி போதனை எடுத்துக்கொள்ளுகிறோம். இன்னைக்கு புதிய உடன்படிக்கை என்று வரும் பொழுது என்ன செய்யறோம் அப்படின்னா, ஊழியத்துக்கு போகிறோம், இதெல்லாம் செய்யறோம். ஆண்டவர் சொன்ன மாதிரி ரெண்டு ரெண்டு பேரா கூட போறது இல்லை, நாலு பேரா போகலாம், அஞ்சு பேரா போகலாம். Nothing wrong in that. நமக்கு அந்த முழு உரிமையை ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்திலையும் பார்க்கிறோம், சில இடங்கள் அவங்க ரெண்டு பேரா போனாங்க, மூணு பேரா போனாங்க, அஞ்சு ஆறு பேரா கூட போனார்கள். நிறைய பேர் போய் ஊழியம் செய்ததெல்லாம் இருக்கிறது. அதனால இது அப்படியே எழுத்தின்படி நாம் அப்படியே எடுக்க சொல்லி நாம போதிக்கல. ஆனால் இதனுடைய நீதி போதனைகள் நமக்கு உதவியாய் இருக்கிறது. என்ன நீதி போதனை இதை எடுத்துக்க முடியும்னா, தயவு செய்து நீங்க இலவசமா பெற்றீங்கன்னா இலவசமாய் கொடுங்க, அவங்க உங்க தேவைகளை சந்திப்பார்கள், நீங்க சந்தோஷமா சாப்பிட்டுட்டு வந்துருங்க, அவ்வளவுதான். நாம தேவனுடைய எந்த ப்ராடக்டையும் தயவு செய்து விற்க கூடாது. ஒருவேளை இந்த பைபிள் பிரிண்ட் பண்ணணும், இதற்கு ஒரு செலவு இருக்கிறது, வேற வழியே இல்லை, இதை நாம என்ன பண்ணித்தான் ஆகணும், காசுக்கு தான் கொடுத்தாகணும். நமக்கே ஒரு பொது அறிவு அதை சொல்லுது, இது தப்பு இல்லை, கண்டிப்பா நான் இலவசமா தான் கொடுத்தாக வேண்டும் என்று முடியாது. ஆனால் நான் எதை விற்க கூடாது தெரியுங்களா? அப்படி இந்த பக்கம் ஒரு எண்ணெயை மந்திரிச்சு வச்சுட்டு, இந்தா இது மந்திரிச்ச எண்ணெய், என்னது மந்திரிச்சிருக்கிறீங்களா? ஆமா, இயேசுவின் நாமத்துல மந்திரிச்சு வச்சிருக்கிறேன், இதுக்கு ஒரு பாட்டிலுக்கு இருநூறு ரூபான்னு சொல்லி என்ன பண்ணக்கூடாது, விற்க கூடாது. தேவனுடைய பல காரியங்களை இன்னைக்கு நாம கூறு போட்டு விற்று கொண்டிருக்கிறோம். ஒரு பெரிய ஊழியர் அவர் யூடியூப்ல விளம்பரம் கொடுத்திருக்கிறாரு, இந்த எண்ணெய் விற்கப்படும், ஒரு பாட்டில் இருநூறு ரூபா, நானூறு ரூபா, ரெண்டு பாட்டில். இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, ஆண்டவர் ஒரு ஜெபம் ஜெபிக்க சொல்றாரு, வியாதியஸ்தர்கிட்ட போய் எண்ணெய் பூசி என்ன பண்ணுங்க, ஜெபிங்க. இவங்க என்ன நம்பிட்டாங்கன்னா, இந்த எண்ணெயில ஏதோ ஒரு அற்புதத்தை வச்சு நாம என்ன பண்ணிடுவோம், வித்துருவோம், அங்க போய் அப்படி யார் வேணாலும் எண்ணெயை பூசிட்டா அது குணமாகி விடும். ஆண்டவர் அந்த வசனத்துல அப்படி சொல்லல. ஒருவன் வியாதிப்பட்டவனா இருந்தால் மூப்பர்களை என்ன செய்ய கடவன், வரவழைக்க கடவன். அங்க போய் அவங்க ஜெபிக்க கடவர்கள். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளி என்ன செய்யும், அங்கு ரட்சிக்கும். ஒருவேளை அவன் பாவம் செய்தவனா இருந்தால் ஒருவர் குற்றத்தை ஒருவர் என்ன செய்யுங்க, அறிக்கையிடுங்க. இவ்வளவு செய்ய சொல்லுகிறார். மந்திரம் மாதிரி போய்கிட்டு எண்ணெயை கொண்டு போய் அப்படியே அங்க ஊத்தி அப்படியே வந்துருங்க, அந்த எண்ணெயில வந்து பெருசா ஏதோ ஒண்ணு வச்சுட்டேன் நானு அப்படின்னு சொல்லல. மக்கள் போய் சந்தித்து அவங்களோட. ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டோம், சில மார்க்கத்துல விற்கிறார்கள், என்னென்னமோ பொருளை போட்டு விற்கிறாங்க, ஏதோ கயிறுங்கிறாங்க, கல்லு வச்ச மோதிரம் விற்கிறாங்க. டிவியில நிறைய இடங்கள்ல விளம்பரம் போய்கொண்டே இருக்கிறது. இந்த விளக்குல தீய பொருத்தி வச்சீங்கன்னா போதும், அவ்வளவுதான், அந்த வீட்டுல இருக்கிற எல்லா நெகட்டிவ் சக்திகளும் காணாமல் போய்விடும், எல்லாம் மாறிவிடும். அதை விலையை கேட்டீங்கன்னா அந்த விளக்கு ஐயாயிரம் ரூபான்னு இருக்கும். அப்ப நாம அப்படி செய்யறது இல்லையா, அதைத்தான் நாம வேற வழியில செஞ்சுட்டு இருக்கிறோம். அவங்க விளக்க வித்தாங்கன்னா நாம எண்ணெயை வித்துக்கிட்டு இருக்கிறோம், மெழுகு வித்தையை வித்துக்கிட்டு இருக்கிறோம். நாம கேட்கேடு இலவசமாய் கொடுக்க முடியாவிட்டால் பேசாமல் இருக்கிறது நல்லது. தேவனுடைய எந்த விஷயமும் விலைக்கானது அல்ல.